படிக்க ஒரு இடம், பிழைக்க ஒரு இடம். ஸ்கூல்கள் டீச்சர்களின் கொடிய கூடாரமாகி விட்டது. உனக்கேன் ஏன் எதுதானே கேட்க வருகிறீர்கள்? நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். ஒரே மகன் மைக்கேல் ஜாக்சன், படிடா என்று சொன்னேன், முடியாது என்றான். கப்பி அடித்தாவது படிடா என்றேன், படித்தான், ஜெயித்தான். வேலை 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 என்று அலைந்தான், வேலை இருக்கவில்லை. நண்பர்களுடன் சென்று குடி குடி என்று உடைத்தான். ஒரே மகன், அவனை நான் மகனாக பார்க்கவில்லை, உலகில் ஒரு தோழனாக பார்த்தேன். கடைசியில் பள்ளியில் வேலை செய்த ஒரு டீச்சர் அவனை காதல் பண்ணி கூட்டி கொண்டு போய் விட்டால் குடியில் குடித்து செத்து போய்த்தால். சொல்லுங்கள் நீதிபதி அவர்களே, அந்த டீச்சரை நான் கொன்றது தவறா? பிரியமானவர்களே, அன்பானவர்களே, என்ன மாதிரி ஜாலியாக இருங்க, காமெடியாக இருங்க. எப்போதுங்க காசு வச்சுக்கிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்கலாம், படிப்பு கிடிப்பு வேலை எல்லாத்தையும். தூக்கத்தை வாங்க முடியுமா? முடியாது. தூக்கத்தை தூக்கம் வாங்கணும்னா நல்லா உழைக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், வீரமாக இருக்கணும். நான் எப்போவுமே சின்ன பிள்ளைங்களுக்கு தான், புரியுதுங்களா? நீ வந்து இப்போ சும்மா காமத்துக்காக பிள்ளைங்களை பெக்கிற, புரியுதா? அதுங்க வேணும்னு நீ பெக்கிறது இல்லை. அப்படி அதுங்க வேணும்னு நீ பெற்றிருந்தா போய் குவாட்ருக்கு அற்புதம் உயிரிலும் மேலான உன்னுடைய ஓட்டு உரிமையை போய் குவாட்டருக்கும் பிரியாணிக்கும் வைக்கிறிய, எவ்வளோ பெரிய தப்பு. உன் பிள்ளைங்க ரோட்டில் சுற்றுது, பிச்சை எடுக்குது, அதை பார்த்தா எனக்கு கண்ணீர் வருது, உனக்கு வரலையே. இந்த நாடு இன்றைக்கி நாசமாக போனதுக்கு காரணமே மக்கள் தான், பெற்றோர்கள் தான். தயவு செய்து சொல்கிற சின்ன பிள்ளைங்களை, உன் அப்பா அம்மாவை தயவு செஞ்சு திருத்து. இது உன் உலகம், உன் அப்பனதோ உன் அம்மாவதோ என்னதோ கிடையாது, இது உன் உலகம். நீ சரி செய்யலை, நாளைக்கு நீ ரோட்டில் தான் பிச்சை எடுப்ப, இப்போ எடுக்கிற. சில்ட்ரன்ஸு தாத்தா படி படின்னு சொன்னதை நீ தப்பாக புரிஞ்சுன்னுக்கிற, புரியுதா? நான் உன்னை படின்ற, நீ லட்சம் புஸ்தகத்துக்கு சமம், லட்சம் புஸ்தகங்களுக்கு சமம் சொல்ல. நீ நீ உன்னை படித்தாலே போதும். கணக்கு டீச்சருக்கு எப்படி கடன் வாங்கணும்னு தான் சொல்லி கொடுப்பா, புரியுதா? வரலாறுல அந்த அரசன், திருட்டு அரசன் எந்தெந்த நாட்டை பிடிச்சான், எவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணான், எத்த ஒரு ஒரு கோட்டையை கட்டுறதுக்கு முன்னால் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரு கோட்டையை கட்டியிருக்கான். அந்த கோட்டையை கட்டுறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் உயிரை வாங்கியிருக்கான். ஒரு திருட்டு நாய். அவன் வந்து இப்போ உனக்கு சோறு போட மாட்டான், நீ வேலைக்கு போனாதான் சோறு. உன்னை படிச்செல்லாம் நீ லட்சம் புஸ்தகத்துக்கு சமம். நான் ஒன்றும் ஸ்கூலில் போய் படின்னு சொல்லலை, காலேஜில் போய் படி சொல்ல. கணக்கு பத்தே பத்து விரல் தான், காலில் பத்து விரல், ஒம்போதுக்கு அப்புறம் திருப்பி ஒன்று தான். சைக்கிள் திருப்பி திருப்பி அப்படி சுற்றி சுற்றி அதே தான் இடத்துக்கு வரணும். கோயில் மாடு எங்கே சுற்றினாலும் அங்கே தான் மூலஸ்தானம். உன்னை படிச்செல்லாம் நீ லட்சம் புஸ்தகத்துக்கு சமம். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இப்போ அந்த டைம் பீஸ் இருக்குதுல்ல, அதான் கடிகாரம். அதில் பாருங்கள், அந்த சின்ன முழு, அப்புறம் பெரிய முழு, அப்புறம் நொடி முள். இந்த சின்ன முள் வேலை செய்யலைன்னு வச்சிங்களேன், ஓடலன்னு வச்சிங்களேன், மற்ற ரெண்டு முள்ளுமே ஓடாது. அதாவது பிள்ளைகள் என்கின்ற பெரிய முள்ளும் ஓடாது, நொடிகள் என்கின்ற உலகமும் ஓடாது. அப்போ இங்கே கரெக்டாக இருக்க வேண்டியது எது? சின்ன முள் என்கின்ற குடும்பம். குடும்பம் நல்லா இருந்தால் பெரிய முள் என்கின்ற பிள்ளைகள் சூப்பராக இருப்பாங்க. பிள்ளைகளும் குடும்பமும் நல்லா இருந்துட்டா, அதாவது தேசம் நல்லா இருந்துட்டா, இந்த உலகம் வேகமாக ஓடுது இல்லை நொடி முள், அதுவும் நல்லா இருக்கும். அப்போ ஏன் ஒரு குடும்பமும் தன்னுடைய பிள்ளை இந்த பெரிய முள்ளை ஒழுங்காக வளர்ப்பது இல்லை? அது யாருடைய தவறு? குடும்பம் அந்த சின்ன முள் ஓடலன்னா மற்ற ரெண்டு முள்ளு ஓடாதேப்பா.
ஆ தயவு செஞ்சு ஒரு குடும்பம் வந்து தான் என்னது, ஆமாம், ஒரு உலகம். ஆ ஒரு குடும்ப தலைவன் தலைவி என்பது நீ தான், வேற புறம்போக்கு தலைவன்லாம் கிடையாது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நான் ரொம்ப ஓப்பன் டைப்புங்க, யதார்த்தம். ஆமாம், நீங்களும் அப்படி தாங்க வாழினா தான் நல்லது. ஆமாம், ரொம்ப ஓப்பனாக நம்ம இருக்கிறோன்னா இழிச்ச வேலைக்கு ஆக மாட்டான்னு இவன் சொல்லுவான். அதாவது இந்த சூப்பர்மேன் இருக்கிறார்ல, சினிமாவில் வருவார், ஜட்டி போட்டுன்னு வருவார். ஆமாம், ஜட்டி போடாத ஊரில் அவனை பார்க்கும்போது அவர் வித்தியாசமாக இருப்பார். நான் ஜட்டி போட்டுன்னுக்கிறான் லூசா அப்படின்னு. அதே சூப்பர்மேன் ஆ என்ன ஜட்டி போடாமல் ஒரு ஊருக்குள்ளே போகிறாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே அவன் ஜட்டி போட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க, சூப்பர்மேனை பார்த்துட்டு என்ன அவன் ஜட்டி போடாமல் வந்திருக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. புரியல? இதே என்ன அப்படி பார்க்குறீங்க? பொம்பளையாக இருந்தால் என்ன வரும்னா, பொம்பளையாக இருந்தால் ஜட்டி போடாமல் இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ ஃபிகர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இப்போ ஆ இந்த காலத்தில் எல்லாமே இந்த செல்ஃபோனுக்குள்ளே அடங்கிட்டான், சோஷியல் மீடியா உள்ளார. இப்போ ஒரு இப்போ என்ன எடுத்துங்களேன், ஆ நான் வந்து யாருக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டு கொடுக்கணும்னு நினைப்பேன்? ஒரு ஃபிகருக்கு. ஒரு ஃபிகர் யாருக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு ரிக்வெஸ்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கும்? ஒரு ஆம்பளைக்கு, ரைட்டா? எதுக்கு இவங்க என்ன குடும்பம் நடத்த போகிறாங்களா? இதுக்கு தான். ஆமாம், லவ்ன்ற பேரில் அங்கே இங்கே அப்படி சந்திச்சு கிந்திச்சு, ஆமாம், கட்சியை வரைக்கும் உருவிட்டு இல்லை இவன் ஒரு புள்ளையை கொடுப்பான், அதை குப்பை தொட்டியில் போட்டு போய்டு. இதுக்கு தான் வந்து ஆக்சுவலாக இந்த சோஷியல் மீடியான்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரகம் இருக்குது, how to make money. அப்படி வா, உள்ள வா, ஆமாம், என்ன கோர்ஸு உனக்கு வேணும், அந்த கோர்ஸு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் அப்படி. இவனும் படிக்கிறதுக்கெல்லாம் போவான். அங்கே போனாக்க அங்கே வந்து மாஸ்டர்னு எவனும் இருக்க மாட்டான், ஃபேக்கல்ட்டி. அப்படி ஃபேக்கல்ட்டினா யார்? ஒரு இழவும் தெரியாதவன் ஒருத்தவங்க இருப்பான். அவங்ககிட்ட ஏங்க நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. ஏ சி, சர்டிஃபிகேட்டுக்கு தானே வந்தேன், அதை ஓடிப்போ, அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, ஆ அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போ, எங்கேயாவது வேலை கொடுப்பான் போ. இதானுங்க. அன்பானவர்களே, இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு பொண்ணுக்கு நான் வந்து ஃப்ரெண்டு ரிக்வஸ்ட்டு கொடுத்தேன், ஓகேவா? அவளும் அதை அக்செப்ட் பண்ணிட்டா. நேர்லேயும் அப்படி தான், ப்ராக்டிக்கலாக கூட அப்படி தான். ரிக்வஸ்ட்டுனாக்கா ஒன்று அக்செப்ட் பண்ணிப்பான். அடுத்தது நான் அப்படியே உரையாடுவோம், ஆமாம், சேட்டிங் what என்ன, காலையில் எழுந்த உடனே தலை வாரினியா, பல்லு விளக்கினியா, சாப்பிட்டியா, மூத்திரம் ஊட்டியா, ஜட்டி போட்டியா, இப்படி அவன் பேசுவான். அப்புறம் நம்ம ஆமாம் ஆமாம் நீ என்ன போட்ட போன வந்தேன், இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் அப்படியே போவோம். திடீர்னு ஒரு நாள் ஜான் பாஸ்கோ உன்னை பார்ப்பதற்காக நான் இத்தாலியிலேருந்து வந்துட்டேன், நான் கோல்டு வியாபாரி ஊருக்கு தெரியும், என்னை ஏர்போர்ட்டில் மடிக்கிட்டாங்க, ஏர்போர்ட்டில் இப்போ வந்து இமிக்ரேஷனில் என்னை பிடிச்சி வச்சுருக்காங்க, இந்தா நீ அவங்க கூட பேசணும், அங்கே ஒருத்தி நம்மக்கிட்ட பேசுவான். ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஓவர் லோடு, நீ ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தா தான் வர முடியும், என்ன சொல்கிற அப்படின்னு நம்மளை ஜிபேயில் பணம் அனுப்ப சொல்லுவான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, போன வீடியோ கியூ இது தொடர்ச்சி. அப்போ அது இமிக்ரேஷன்லேருந்து ஒருத்தி பேசுவா, ஆ is it John Bosco? Yeah yes madam, I'm John Bosco. Yeah புட பேசி madam, I'm just living in Chennai madam. Okay anyway, This Diana, you know, Diana, she is uh, having a lot of jewels with her. We people's not, uh, uh, we, we not allowed to take that in your uh, uh, place. So um, it's more than a value. So you have to pay forty thousand rupees. Uh, are you ready to pay now? Madam, please madam, நீங்கள் அவங்ககிட்ட கொடுங்க madam, I want to talk to her madam அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Oh no, she is very busy with our immigration offices. Okay okay hey Diana, come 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 come. John Bosco wants to speak to you. I want to John Bosco, John Bosco, I don't know anybody in your country, John Bosco. Please John Bosco, help me John Bosco, give me forty five thousand John Bosco. If not I have to return back to my country John Bosco. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, அந்த ஃபோனில் என்னென்னலாம் பேசுவோம் தெரியுங்களா? ஜான் பாஸ்கோ நம்ம எப்படி எப்படி பண்ணணும், எவ்வளோ ஃபோட்டோலாம் என் ஃபோட்டோலாம் உனக்கு அனுப்பிச்சி விட்ட பார்த்துட்டு ரசிச்சிருப்பியா? அதான் அவன் ஃபோட்டோ இல்லை, அவன் ஃபோட்டோவை கட் பண்ணி அனுப்பிச்சிருப்பான். அவன் ஃபோட்டோ நான் நிறைய பேர்ட்டு இந்த மாதிரி நிறைய பேர் ஏகப்பட்ட நம்ம ஏன் நமக்கு நம்ம இன்ட்ரெஸ்டே ஆகுதான். இவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளவங்க இல்லை பத்து பைசா கூட ஒருத்தக்கிட்ட நான் கொடுத்தது கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் இவளுக்கு கூட ஒருத்தி ஒருத்தி இன்னும் வேறு மாதிரி சொல்லுவேன், என் புருஷன் செத்து போட்டான், நீ தான் என்னை காப்பாற்றணுன்னுவா. இன்னொரு தான் என் புருஷன் கை காலெல்லாம் ஒழிஞ்சு போச்சு, அவன் விட்டு ஓட்டான், நீ அதை எனக்கு பார்த்து ஹெல்ப் பண்ண. நான் ஒரு ப பத்து பைசா நாம எங்கே பிச்சை எடுத்துங்கிறான். ஆமாம், ஆனால் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறது நம்ம என்ன பெருசாக சொல்லியிருப்போம். அம்மா ஆமாம் ஆமாம் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னது உள்க உள்கட்டமைப்பு எங்கே எவளையாவது கூட்டி கொடுத்துன்னு இருப்பான். ஆனால் இப்படிலாம் சொல்லி வச்சு அவளை மைக்கி ஈக்கி அவளும் நம்மளை ஆமாம் ராத்திரி தூங்கும்போது எல்லாம் காலையில் எழுந்திருக்கும் போது how was the last night அப்படின்வான். இங்கே பாரு செல்லம், திமுகவை வீழ்த்தவே ப ஜனதாவுடன் கை கோர்த்தோம். அப்புறம் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி இல்லை, அமித்ஷா கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி விளக்கம். நீ என்ன சொல்லலாம் அப்புறம் இதுலேருந்து நீ ஒன்று புரிஞ்சுக்கணும் சொல்லலாம், திமுகவை வீழ்த்துறதுக்கு தான் இவங்கெல்லாம் அவன் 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 ஆட்சிப்பாங்க, மக்களுக்காக அவனும் இல்லை சொல்லலாம். இங்கே எல்லாமே போலி செல்லம், புரியுதா? அங்கே எல்லாமே ஆமாம் ஆன்லைன் ஸ்கேமு, ஆமாம் ஆள் ஆளுக்கு ஸ்கேமு, எல்லாமே ஸ்கேம் ஸ்கேம். தாத்தா மாதிரி குழந்த மாதிரி மாறிட வச்சிடலாம். ஆமாம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை காட்டிலும் குழந்தைகள் சிரிப்பில் தான் இறைவனை காண முடியும். அதனால தான் என் குழந்தைங்களுக்கு நன்மை நடக்கணும், என் குழந்தைங்க கொஞ்சமாவது என் பேச்சை கேட்டு யாரோ ஒருத்தவங்க சொல்லலாம், ஒரே ஒருத்தவங்க தாத்தா சொல்கிற மாதிரி. ஆமாம், நான் ஏம்மா நான் பேசுறது எல்லாமே பார்த்தா கொஞ்சம் முரண்பாடாக தான் இருக்கும். ஆனால் இந்த கற்கள் தடுக்கும். வேகமாக ஸ்பீட் பிரேக்கர் எதுக்கு வச்சுருக்கான்? வண்டி வேகமாக போனால் டபக்கு அங்கே கீழே இருப்போம். போலீஸ்காரனுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அங்கங்கே எவன் விழுந்துருப்பான், நம்ம போய் பிடிச்சிக்கலான்னு. அப்படி தான் தாத்தா பேசுகிறது உனக்கு ஒரு சின்ன ஒரு தடங்களை தரும், நீ நல்லா வாழ்வதற்கு ஒரு அறிவுரையை தரும். சில்ட்ரன்ஸ், தாத்தா உங்களுக்காக தான். எனக்கு தேவையா செல்லம் இதெல்லாம்? வேலை வெட்டி இல்லை, இதை விட்டுட்டு சும்மா இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் வேஸ்ட்டு. புத்தி சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. தெரிஞ்சுட்டு தான் நான் செ- திருடன் தெரிஞ்சு தானே செய்கிறான். திருடனுக்கு போலீஸ்காரன் பிடிக்க மாட்டான், ஜெயிலில் போட மாட்டான்னு தெரியாதா? தெரிஞ்சு தானே திருடுறான். அந்த மாதிரி தான் செல்லம். நான் வந்து இந்த உலகம் பூரா ரொம்ப மோசமாக போயின்னு இருக்குது செல்லம், ரொம்ப பயங்கரமாக. ஆமாம், failure is the stepping stone for success. Failure you know failure is stepping stone for success. அதனால் ஏ நிறைய தடைகள் உன்னை தொல்லை பண்ணினே இருக்கும். நிறைய உன்னை கலாய்ப்பான், நிறைய பேர் உன்னை கழிவு கழுவி ஊற்றுவான். But don't worry, be happy. ஓகேவா? அப்பா அம்மா வந்து தயவு செஞ்சு அப்பா அம்மா திருத்து. இல்லாட்டினா இது உன் உலகம். நீ மட்டும் இப்போ ஒழுங்காக செயல்படலைன்னா இந்த காலாகாலமாக கேவலமாக இருக்கிற இந்த உலகத்தை யாருமே காப்பாற்றாம போயிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் உலகத்தை காப்பாற்று அத்து அத்தா செல்லம். நீ காப்பாற்றணும், நீ தான். புரியுதா? அதுவாலாம் மாறாது செல்லம், நீ தான் மாற்றணும். மாற்றுவியா செல்லம்?